நெட்சர்ஃபில் பயோஃபிட் அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் வரிசையில் நாம் பார்க்க போகிற முதல் ப்ராடக்ட் தான் இந்த SHET. ஷெட்னா என்ன? Soil Health Enhancement Technology அப்படின்னா மண் வள மேம்பாட்டு தொழில்நுட்பம். இந்த SHET அப்படிங்கிறது அடி உரமாக செயல்படக்கூடியது. எந்த பயிருக்கும், பயிர் வகையாக இருந்தாலும் சரி, மரப்பயிராக இருந்தாலும் சரி, வேர் வழியாக கொடுத்துட்டோம்னா அது அடி உரமாக செயல்பட்டு தாவரங்களோட வேர் வளர்ச்சிக்கு, அதாவது வேர்கள் கிளை பிரிந்து பரவும் இல்லையா, அதை அதிகப்படுத்தும். ஏன்னா வேர் அதிகமாக பரவுச்சுன்னா வேர்கள் சத்து அதிகமாக எடுக்கிறதுக்கு அடுத்த வேலையை பார்க்கும். ஸோ இந்த SHET என்ன பண்ணுதுன்னா வேர் வளர்ச்சிக்கு துணை புரியுது. இது என்ன சொல்லுவாங்கன்னா brand plant growth promoter factory, அதாவது தாவர வளர்ச்சி ஊக்கிகளின் தொழிற்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ரசாயன உரங்கள் பயன்படுத்தி விவசாயம் செஞ்சவங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும், இந்த உரம் மாறினா விளைச்சல் எப்படி இருக்குமோ என்னமோன்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் மாறினீங்கன்னா முதல்ல செய்ய வேண்டியது உங்கள் நிலங்களுக்கு ஷெட்டு கொடுக்கணும். அப்படி ஷெட்டு வேர் வளர்ச்சிக்கு துணை புரியும் போது அடுத்தது என்ன செய்யும்னா மண்ணில் இருக்கிற காரத்தன்மையை நியூட்ரலைஸ் பண்ணி, அதாவது பிஹெச் பேலன்ஸ் செய்யும். அப்படி இருக்கும்போது என்னென்னா நம்ம நுண்ணுயிர் தான் நுண்ணுயிர்களை தான் உயிர் உரமாக கொடுக்குறோம் நம்ம நெட்சர்ஃப் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும். அதனால அந்த நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு மண்ணை முதல்ல தயார்படுத்தும். அதோட வேலையை தான் இந்த SHET செய்யறது. இந்த SHET மண்ணில் கொடுக்கறதுனால கிடைக்கிற இன்னொரு நன்மை, முக்கியமான நன்மை என்னன்னா மண்ணை இலகுவாக்குதல். அதாவது கெட்டிப்பட்டு இருக்கிற மண் என்னதான் நாம் உழவு ஓட்டி தண்ணி பாய்ச்சி பண்ணினாலும் தொடர்ந்து கொடுக்குற உப்பு உரங்களால், உப்புவும் சேர்ந்து தான் மண்ணில் இறங்குது. அந்த உப்பு உரங்கள் மண்ணில் இறங்குறதுனால மண் கெட்டித்தன்மை அடைஞ்சிருக்கும். கெட்டித்தன்மை அடையும் போது என்னதான் நம்ம க தங்க தங்கமாக நம்ம பயிரையோ மரங்களையோ கவனிச்சுக்கிட்டாலும் அதோட வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட அளவோட நின்று போயிருக்கும். ஸோ இப்போ அந்த பயிர்களோட வேர் ஓட்டம் நல்லா இருந்தால் தான், வடிவேலு சொல்கிற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு, இது ரசாயன உரத்தில் வர்ற விளைச்சல் அதுதான். இதே நம்ம உயிர் உரம் கொடுக்கும்போது பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங் ஆகும். மரங்களோட பயிர்களோட பேஸ்மெண்ட் எது? வேர். அந்த வேர் நல்ல பிடிமானமாக இருக்கிறதுக்கு மண் லூஸ் பண்ணி கொடுக்கும். வேர் நல்லா வேரோட்டம் நல்லா இருக்கும். உங்களுக்கு மர இப்போ பயிர்களோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். சரிங்க, சுருக்கமாக பார்க்கலான்னா SHET என்ன பண்ணும்?
மண்ணை இலகுவாக்குது, மண்ணின் புலபுலப்பு தன்மை அதிகப்படுது. அதன் மூலிமா பயிர்களோட வேரோட்டம் அதிகமாகுது. வேர்கள் கிளை பிரிஞ்சு போகிறதுனால அதோட சத்து உரிமை உரியும் தி திறன் அதிகரிக்குது. அப்புறம் ஏற்கனவே நம்ம இது ரசாயன உரங்களோ களைக்கொல்லி மூலமாகவோ மண்ணில் இறங்கிய காரத்தன்மையை நியூட்ரலைஸ் பண்ணி ஒரு நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு இட வழிவகுக்குது. இதுதான் முக்கியமான வேலை செய்யுது நம்ம SHET, அதாவது Soil Health Enhancement Technology, மண்வள மேம்பாட்டு தொழில்நுட்பம். இது உண்மையிலேயே ஒரு ஃபேக்ட்ரின்னே சொல்லலாம். நுண்ணுயிர் பெருக்கத்துக்கான அத்தனை வழிவகையும் செஞ்சு கொடுக்குற ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம SHET. இதை எப்படி பயன்படுத்தலாம்? பெரும்பாலும் நீர்வழி ஊட்டமாக தான் கொடுக்கணும். ஏன்னா முக்கியமாக வேர் வேர் வளர்ச்சிக்கு பங்காற்றுறதுனால சொட்டு நீர் இருந்தால் சொட்டு நீரில் கலந்து கொடுக்கலாம். இல்லை மடைப்பாசனமாக இருந்தால் ஒரு பேரலில் கலக்கி ம தண்ணி நீர் வழியாக போய் இப்போ வயலெல்லாம் சேர்ற மாதிரி செய்யலாம். ஒரு சிலர் இதை ஸ்ப்ரேவும் செய்கிறாங்க. ஏன்னா இது வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும். ஆனால் பெரும்பாலும் இதை நம்ம நிலத்தில் கொடுத்தோம்னா அடி இது நல்லா இருக்கும். அடி உரமாக செயல்படக்கூடியது தான் நம்ம SHET. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேள்வி கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க. மிக்க நன்றி.